அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற land 2 ஏக்கர் இருக்கிற தென்னந்தோப்பு தான் பார்க்குறேங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த 2 ஏக்கர் தென்னந்தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா, Pollachi டு கோவை NHல கோவில்பாளையம், கோவில்பாளையத்துலேருந்து மேற்கு பக்கமாக இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டில் இருந்து ஒரு 200 மீட்டர் நம்ம உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. பஸ் ரூட்டு மேலே இருந்தே வந்து 200 மீட்டர் உள்ளே வர்ற வழி, 16 அடி வழியில் நம்ம உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. 2 ஏக்கருக்கு தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸ் அவைலபிளாக இருக்குதுங்க. மேக்ஸிமம் இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கருக்கு தனி கிணறு சர்வீஸு ரொம்ப ரேர், கிடைக்கிறதே இல்லை, கூட்டாக தான் இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து தனி கிணறு சர்வீஸோடு இருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயசு வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் ஒரு 10 வயசு 11 வயசு தென்னை மரங்க தான். ஈல்டு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஈல்டு ரொம்பவே சூப்பரான land. 10-11 வயசு தென்னை மரம் கூட நல்ல செம்மண் பூமி. வாட்டர் சோர்ஸு வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்லா தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய ஏரியா தான். உங்களுக்கு NHலேருந்து வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா வெஸ்ட்டும் வந்துடணும், பஸ் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் உள்ள 16 அடி வழியில் வந்துடணும். இது ரேட்டு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏக்கர் வந்து 70 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கிக்கலாம். இந்த 2 ஏக்கரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 40 சென்ட்டு மட்டும் எம்டி land. அதில் வந்து தென்னம்புள்ள வச்சுருக்குதுங்க. தென்னம்புள்ள வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தான் வச்சுருக்காங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷத்துக்குள்ளே இருக்கிற தென்னை மரங்க தான் வந்து இருக்குது. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊடு பயிரும் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த 40 சென்ட் லேண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஊடு பயிராக உள்ள குச்சிக்கிழங்கு, அது இல்லாமல் பப்பாளி எல்லாமே போட்டிருக்காங்க. இந்த தென்னம்புள்ளைக்கு வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் இருக்கும். இது ஒரு 40 சென்ட்டு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈல்டுக்கு வராத தென்னம்புள்ளையை இப்போ தான் வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு செம்மண் பூமி, வீடியோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் பாதி வந்து பார்த்துட்டிங்கன்னா பப்பாளி, அந்த 40 சென்ட்டில் பப்பாளியும் இருக்குது, அந்த குச்சிக்கிழங்கு ரெண்டுமே வந்து வச்சுருக்காங்க ஊடு பயிராக. நீங்கள் வந்து இதில் ஊடு பயிர் பண்ணுற மாதிரி இருந்தாலும் வாழை அந்த மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். தோப்புக்குள்ளேயுமே நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நல்லா வந்து ஒரு மரத்துக்கு இன்னொரு மரம் வந்து நல்லா கேப் விட்டு தான் வச்சுருக்காங்க. நல்ல ஈல்டில் இருக்குது, நல்ல ஒரு வருமானம். சின்னதாக ஒரு பட்ஜெட்டுக்கு ஒரு 2 ஏக்கரில் தென்னந்தோப்பு பண்ணணும், farm ஹவுஸ் மாதிரி பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இந்த land சூட் ஆகும். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின்லேருந்து ரொம்பவே பக்கமாகவும் இந்த land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.